Bison பட இடைவேளையில் ஒளிபரப்பப்படும் jananayagan பட ட்ரெய்லர். தலைவர் vijay அவர்கள் தனது சினிமா வாழ்க்கையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். ஆனால் அவரது முடிவு அவரது ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தையே கொடுத்துள்ளது. வருடத்திற்கு ஒரு படமாவது vijay நடித்திருக்கலாம் என்று ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அவரது ரசிகர்கள் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர். தீபாவளியை முன்னிட்டு vijay அவர்களின் திரைப்படங்கள் வெளியாவது வழக்கம். ஆனால் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவர் திரைப்படங்கள் வெளியாகவில்லை. கடைசி திரைப்படமான jananayagan Pongal தினத்தன்று வெளியாவதால் தளபதியின் ரசிகர்கள் தீபாவளியை ஒட்டி விஜயை பயங்கரமாக மிஸ் செய்து வருகின்றனர். ஆனால் தலைவர் விஜயின் ரசிகர்கள் தீபாவளியாக அவரை மிஸ் பண்ணக்கூடாது என்பதற்காகவே தியேட்டரில் ஒரு புது முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் bison படமானது தீபாவளியை ஒட்டி ரிலீஸ் ஆகியுள்ளது. இந்த திரைப்படத்தின் இடைவேளையில் jananayagan பட ட்ரெய்லரை ஒளிபரப்பி தளபதி ரசிகர்களின் ஏக்கத்தை தீர்த்துள்ளனர். jananayagan பட ட்ரெய்லரை பார்த்து ரசிகர்கள் உற்சாகத்தில் துள்ளி குதித்து ஆரவாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.